அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் ஒரு இந்த பூமியில் ஒரு முஸ்லீம்ட பணி என்ன என்பதை பற்றி நாங்கள் பார்த்து கொண்டு வர்றோம். அந்த வகையில் கடந்த மூணாவது ரெக்கார்டிங் போது இபாதத் என்றா என்னன்னு பார்த்தோம். அதுக்காக நாங்கள் ஆதாரத்துக்கு எடுத்துக்கொண்ட வசனம் தான் அல்லாஹ் தாலா குரானில் சொல்கிற மாதிரி, ஒமா ஹலக்துல் ஜின்ன ஒல் இன்ச இல்லா லியஅபுதூன், நான் மனிதனையும் ஜின்னையும் என்னை இபாதத் செய்வதற்காக அன்றி நான் படைக்க இல்லைண்டு. இல்லா லியஅபுதூன், அப்போ யாபுதூன் அத இபாதத் செய்கிறதுண்டா என்ன என்று நாங்கள் பார்த்ததென்றால், அப்துன் என்ற இதுலேருந்து தான் இபாதத் வருது. அப்துன் என்றால் அடிமை என்றது எல்லாருக்கும் தெரியும். அப்துல்லாண்டா அல்லாட அடிமை. அப்போ அதிலிருந்து வந்தது என்ற பின்னணியில் அதிலிருந்து வர்ற வினை அடித்தான் ஐபாதா என்றதும், அபத வழிபட்டான் என்றதிலிருந்து வர்ற வினை அடிதான் ஐபாதா என்றதும், வணக்க வழிபாடுகள் என்றதும், அபூதியா அடிமைத்தனம் செய்வது என்றதும் அதில் இருக்குது என்றது. அப்போ அந்த வகையில் ஐபாதா என்றதுக்கான சரியான மொழிபெயர்ப்பாக அமையும் என்னென்றால், மனிதனையும் ஜின்னையும் நான் என்ன வணங்குறதுக்காக படைக்க இல்லை, வணங்குறதுக்காக அன்றி நான் படைக்க இல்லை என்றதை விடவும் ஆழமான கருத்தாக அமையும் எதுவென்றால், நான் மனிதனையும் ஜின்னையும் எனக்கு அடிமைத்தனம் செய்யணும் என்றதுக்காக அன்றி நான் படைக்க இல்லை என்றது தான் கருத்து. அந்த வகையில் அடிமைத்தனம் என்று சொல்லும்போது அதில் கருத்துகள் என்னென்றால், வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் விரும்புகிறபடி நடந்து கொள்றதை தான் குறிக்குமே அல்லாமல், வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு நேரத்துக்கு அல்லாஹ்வை தொழுறதோட என்ற பணி முடிஞ்சிடுது என்று விளங்கி கொள்றதை விட, நான் அல்லாஹ்வோட அடிமையாக வாழ்கிறது என்றால், அல்லாஹ் ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் நான் எவ்வாறு செயல்படணும் என்று விரும்புகிறான் என்பதை தெரிஞ்சு நான் வாழ்கிறது என்று நாங்கள் விளங்கி கொள்ளணும் என்று விஷயம். அந்த வகையில் நாங்கள் விஷயங்களை பார்த்தோம். அதனை தொடர்ந்து நாலாவது இதில் பார்த்தோம் என்னென்றால், அதாவது அதி இப்னு ஹாத்திம் அவருடைய சம்பவம் பார்த்தோம். குரானில் வாரது மாதிரி கிறிஸ்தவர்கள் தங்களது பாதிரிமாரையும் சன்னியாசிகளையும் மரியமுடைய மகன் ஈசாவையும் தங்களது அர்பாப மிந்தூனில அல்லாவை விட்டு விட்டு தங்களது ரப்புகளாக எடுத்துக்கொண்டாங்க என்று குரான் வசனம் இருக்குது. அதை ஓதுறாங்க. அப்போ அதி கேட்குறாரு, நாங்கள் எங்களோட பாதிரிமார்களையும் சன்னியாசிகளையும் எங்களோட ரப்புகளாக எடுத்துக்கொள்ள இல்லையே என்று சொல்லும்போது, அப்போ அவர் சொல்கிறார், சல்லாஹ் சொல்கிறாங்க, அல்லாஹ் ஹலால் ஆக்கினதை இவங்க ஹராம் என்று பல போது சொன்ன நேரம் அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க. அல்லாஹு தாலா ஹராமாக்குனதுகளை இவங்க ஹலால் என்று சொன்னாங்க, அதையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க. வதாலிக்க இபாதத்துக்கும் ஐயாகும், அவங்களுக்கு இபாதத் செய்கிறது என்றால் அதுதான் என்றது. அப்போ இபாதத் என்றது எங்கே வருவது என்னென்றால், வாழ்க்கையில் ஒன்றை ஹலால் என்று சொல்கிற உரிமையும் ஹராம் என்று சொல்கிற உரிமையும் அல்லாஹ்க்கு மாத்திரம்தான் உள்ளது. அப்போ அல்லாவை இபாதத் செய்கிறன்றா அதுவும் அந்த கருத்தில் இருக்கு. சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாஹ்வுக்குள்ளதாக நினைச்சி வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ்வோட விருப்பத்தின்படி வாழ்கிறது என்றது அதுக்குள்ளே இருக்குது. சகோதரர்களே சகோதரிகளே, இபாதத் என்றதுக்குள்ள அல்லாஹ்வை எஜமானாக கொண்டு வாழுதல் என்றதில் அல்லாஹ்வோட விருப்பப்படி என்ற வாழ்க்கையை அமைச்சு கொள்வது ஒவ்வொரு கட்டத்திலும் என்றதோடு சேர்ந்து இன்னொரு பக்கம் இருக்குது. அதை தான் நான் இந்த ரெக்கார்டிங்கில் சொல்ல வரேன். ஏனென்றால் நான் அதுக்கு உதாரணத்துக்கு நான் விசுவாசம் என்ற ஒரு பக்கம் இருக்குது. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏ என்றவரும் பி என்றவரும் ஒரு எஜமானு கீழால் வேலை செய்கிறாங்க என்று வச்சுக்கொள்ளும். அப்போ அதில் ஏ என்றவர் அவர் மிச்சமே அந்த எஜமாண்ட ஓர்டர்களை கட்டளைகளை நல்ல முறையில் செய்யக்கூடியவராக இருப்பார். அச்சொட்டா செஞ்சு வைப்பார் அந்த விஷயங்களை. அவருக்கு நல்லா அது ஓடும், நல்லா செய்வார். ஆனால் பி என்றவர் வந்து கொஞ்சம் பொடுபோக்கானவர்னு வச்சுக்கொள்ளும். அவர் அந்த அளவுக்கு எஜமாண்ட கட்டளைகளை செய்கிறதுல கொஞ்சம் பிளவிடுவார் அல்லது கொஞ்சம் பொடுபோக்கு காட்டுவார்னு வச்சுக்கொள்ளும். அப்போ அந்த ஏயும் பியும் அவங்களோட நேரம் முடிஞ்சு வேலை செய்கிற அந்த தொழிற்சாலையிலையோ அல்லது ஒரு இடத்துலையோ எஜமானுக்காக வேலை செய்கிற அந்த நிலைமை முடிஞ்சு அவங்க தங்களோட தங்களோட சேரிப்புறங்களுக்கு அல்லது அவங்களோட ஏரியாக்களுக்கு போய்த்துடுவாங்க. ஈவினிங்கில் போன பிறகு இந்த ஏண்ட வருகிறாரே எஜமாண்ட கட்டளைகளை நல்ல முறையில் பின்பற்றி நடந்து கொண்டு அவர் இருக்கிறாரு. அவர் அந்த அவரோட ஓய்வு அந்த 5 மணிக்கு பிறகு தன்னோட ஏரியாவுக்கு போன பிறகு இந்த எஜமாண்ட எதிரிகளோடு அவர் கூட்டு சேருவார். அந்த எஜமானை பற்றி தூற்றுவார், தூற்றுறவங்களோட சேர்ந்து இருந்து இவரும் போட்டு கொடுப்பார். அந்த எஜமானுக்கு எதிராக போஸ்டர் அடிக்கிறவங்களோட இவரும் சேர்ந்து போவார், போஸ்டர் அடிப்பார். அவருக்கு எதிராக பிரச்சாரங்களில் ஈடுபடுற இடங்கள்ல எல்லாம் இவரும் ஒருத்தராக போய்த்து அதுக்கு கை தட்டுவார் அல்லது அதற்குரிய இன்னும் பாயிண்ட்ஸுகள் எல்லாம் எடுத்து கொடுப்பார் என்றதாக அவர் நடந்து கொள்வார் ஏண்டவர். ஆனால் அந்த பி என்றவர் இருக்கிறாரே, அவர் அந்த தொழிற்சாலையில் அவர் வேலை செய்யும்போது கொஞ்சம் பொடுபோக்கு இருக்குது, கொஞ்சம் அசம்பந்தமான போக்கு இருக்குது தான். ஆனால் அவர் இந்த எஜமானோட மிகவும் விசுவாசமானவர். அவர் போனால் அவரோட இடத்துக்கு போனால் அங்கே அந்த எஜமானுக்கு எதிராக யாரும் பேசினா அவர் பொறுத்து கொள்ள மாட்டார்.
அந்த எஜமான்ட பெயர் மேல் வரணுமென்றதுக்காக அவர் பாடுபடுவார். எங்கெல்லாம் அந்த எஜமான்ட பெயர் அவர் போகிற இடங்கள்லாம் அந்த எஜமானனை நல்ல முறையில் சிலாகிச்சு பேசுவார். இப்படித்தான் அவர் அந்த பி நடந்து கொள்வார். அப்போ சகோதரர்களே, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டு பேரில் யார் அந்த அந்த எஜமானுக்கு மிச்சம் பிடிக்கும்னு சொல்லும்? ஏ என்றதா பி என்றதா? அதனால் எஜமான கட்டளைகளை அச்சொட்டாக செய்கிறவர் ஏ, ஆனால் வெளியே போனால் அவருக்கு டிஸ்லோயலாக விசுவாசம் இல்லாமல் நடந்து கொள்வார். அவருடைய எதிரிகளோடு அவர் கூட்டு சேருவார். இந்த பி என்றவர் கொஞ்சம் கடமைகளில் அந்த ஓர்டர்களை செய்கிறதுல கொஞ்சம் அசம்பந்தம் தான், ஆனால் எஜமானுக்கு மிகவும் விசுவாசமானவர். அந்த எஜமான்ட பெயர் மேலோங்கிறதுக்காக மிகவும் பாடுபடுறவராக இருப்பார் என்ற நிலையில் உள்ள ஏயா பியா இந்த எஜமானுக்கு விருப்பமாய்ப்பார் என்றால் இதில் நீங்கள் எல்லாரும் சொல்லுவீங்க பி தான் அந்த எஜமானுக்கு விருப்பமாக இருப்பார். அப்போ இந்த மாதிரி தான் நாங்கள் அல்லாவை எஜமானாக கொண்டு வாழ்கிறோமெண்டா, அவன் அடிமைகள் என்றா, அப்போ எங்களுக்கு அல்லாட கட்டளைகளை ஏற்று வாழ்கிறது என்ற இது மாதிரி என்றது ஒரு பக்கம் எங்களுக்கு எங்களோட பணி இருக்கிற மாதிரியே இன்னொரு பக்க பணி ஒன்று இருக்குது, அல்லாவுக்கு விசுவாசமாக நடக்கிறதுண்டு. அதாவது அல்லாட பெயரை மேலோங்க செய்கிறதுக்காக பாடுபடுறது, அவனை பற்றி பிரச்சாரம் செய்கிறது, அல்லாட கட்டளைகள் மீறப்படும் போது அதுக்காக மனத்தாங்கல் படுறது, கோவப்படுறது, அல்லாவோட கட்டளைகளே எல்லா இடத்துலையும் நிலைநாட்டப்படுறதுக்காக பிரயத்தனம் எடுக்கிறது என்ற பகுதியை தான் இந்த அல்லாஹ்க்கு விசுவாசமாக இருக்கிறது என்றது காட்டுது. அப்போ இதில் தான் அந்த ஜிஹாத் என்ற குர்ஆனில் சொல்லப்படுற ஜிஹாத் என்ற பகுதியெல்லாம் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கெல்லாம் அல்லாஹ்வோட தீனை நிலைநாட்டுறதுக்காக பாடுபட்டாங்கண்டா அல்லாஹ் அந்த விசுவாசம் என்ற பகுதியால் வார அந்த துண்டு தான். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, அஹப்புல் அமாலி இலல்லாஹ், ஐயுல் அமல் அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான அமல் எது என்று கேட்கப்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, நேரத்துக்கு தொழுகிறது. சும்மா ஐயு பிர்ருல் வாலிதைன், வாப்பா அம்மாவுக்கு அவங்க தொண்டு செய்கிறது, அவங்களுக்கு நல்லது செய்கிறது. சும்மா ஐயு என்று கேட்டப்போ அல் ஜிஹாது ஃபீ சபீல்லா, அல்லாஹ்வோட பாதையில் போராடுறது. அல்லாட பாதையில் போராடுறதுக்கு சொல்லப்பட்ட நன்மைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒரு ஹதீஸ் ஒன்று வருது, உலகத்தில் மௌத்தாவுறவங்க யாரும் திரும்ப வர்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. அவங்க சொர்க்கத்துக்கு போனவங்க, மௌத்தாகி சொர்க்கத்துக்கு போனவங்க யாரும் திரும்ப வர விரும்ப மாட்டாங்க உலகத்துக்கு, ஷஹீதொண்டை தவிர. அவர் கொடுக்கப்பட்ட நன்மைகளை அவர் விளங்கி கொள்றதன் காரணமாக அவர் வந்து திரும்பவும் உலகத்துக்கு வரணும், திரும்பவும் அவர் அல்லாட பாதையில் கொலை செய்யப்படணும், திரும்பவும் சொர்க்கத்துக்கு போய் திரும்பவும் உலகத்துக்கு வந்து அல்லாட பாதையில் அவர் கொலை செய்யப்படணும், இப்படி திரும்ப திரும்ப உலகத்துக்கு வரணும் என்று விரும்புவார் ஒரு ஷஹீத் என்று சொல்லப்படுது, ஹதீஸ்களில் வருது. அதே மாதிரி ஒரு ஷஹீத ஒரு சொட்டு ரத்தம் பூமியில் உழுவுறதுக்கு முன்னால் அவரோட எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுடும். மற்ற ஒவ்வொரு சொட்டின் போதும் அவரோட தரஜா உயர்ந்து கொண்டே போகும் என்று ஹதீஸில் வருது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான் என்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் மின் அதாபின் அலீம். விசுவாசிகளே, நோவினை தரக்கூடிய வேதனையிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை நான் கற்றுத்தரவா என்று அல்லாஹ் கேட்குறான் சூரத்து சஃப்ல. அது என்ன வியாபாரம்னா, தூமினூன பில்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வையும் அவனோட தூதரையும் விசுவாசித்து, துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும், அல்லாஹ்வோட பாதையில் உங்களோட சொத்துகளையும் உங்களோட உயிரையும் பணையம் வைத்து அர்ப்பணித்து நீங்கள் போராடணும். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களோட அப்படி நீங்கள் செஞ்சால் உங்களோட எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். வயுத்ஹில்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்தி அல் அன்ஹார், உங்களோட ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சொர்க்கங்களில் உங்களை குடியமர்த்துவான். ஜன்னாத்தி அதுன், உயர்ந்த சொர்க்கங்களையும் அவன் உங்களை குடியமர்த்துவான். தாலிகல் ஃபௌசுல் அதீம், இது ஒரு மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே சகோதர சகோதரிகளே, நாங்கள் அல்லாட அடிமைகளாக இருக்கிறது என்றால் அப்போ அவனோட விருப்பப்படி எங்கள்ட ஒவ்வொரு நடத்தையும் வைத்து கொள்றதுன்றது ஒரு பக்கம் இருக்குது. அதே போன்று அல்லாட தீன் அல்லாட பேர் இந்த உலகத்தில் நிலைநிறுத்தப்படுறதுக்கு, அது மேலே அவங்க செய்கிறதுக்காக எடுக்கிற எத்தனை மென்றோனிக்கு அதுதான் அவனை பயத்தில் அவனை விசுவாசிக்கையில் அவனுக்கு நாங்கள்லாம் நாங்கள் விசுவாசமான லோயலானவங்க என்றது. அல்லாஹ்வை நம்புறது வந்து பயந்து சொர்க்கம் வேணுமென்றதுக்காக இல்லை, அல்லாஹ் எங்களை படைத்தவன், எங்களோட இரக்கம் உள்ளவன் என்றதால் நாங்கள் முழு விருப்பத்தோடு நாங்கள் அல்லாஹ்வை நாங்கள் விசுவாசிச்சுக்கிறோம் என்ற வகையில் அல்லாஹ்வை பற்றின விசுவாசம் உலகத்தில் பரவுறதுக்காக நாங்கள் பாடுபடுறதுன்ற ஒரு பக்கம் இருக்குது. அந்த வகையில் பேப்பர்கள் நடத்துறது, பிரச்சாரங்கள் செய்கிறது, அல்லாஹ்வை விசுவாசித்த மூமின்கள் அவங்களுக்கு நலவு நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள், பட்டினி கிடக்கிறவங்களை இதாக்குறது, பட்டினி கிடக்கிற நாடுகளுக்கு உதவிகள் அனுப்புறது, புத்தகங்களை அந்த இந்த இஸ்லாத்திய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வாத பிரதிவாதங்களில் ஈடுபடுறது, இப்படியாக சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் வகுப்புகளை வச்சு அல்லாட தீனை சொல்லி கொடுக்கறது, அல்லாட அவனை அந்த அல்லாட மாண்புகள் மீறப்படும் போது அதுக்காக எல்லா விதமான போராட்டங்களையும் அர்ப்பணங்களையும் செய்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் எந்த வழி எதை எந்த அந்த வகையில் வருவதண்டா நாங்கெல்லாம் அல்லாஹ்க்கு விசுவாசமாக லோயலானவங்க. எங்களை எல்லாரையும் விட அல்லாஹ் எங்களுக்கு மிக விருப்பம். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லா. விசுவாசிகளை பொறுத்தவரையில் அவங்க அல்லாஹ்வை மிக கூடுதலாக விரும்புகிறவங்களாக இருப்பாங்க என்ற அந்த என்ற நிலையில் மூமின்கள் இருப்பாங்கன்றது. ஒரு ஹதீஸ் அன்னைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம ர்ஸுக்னி ஹுப்பக்க, அல்லாஹ்வே உன் மீது ஆழமான அன்பை எனக்கு தா, ஆழமான அந்த என்ன அன்பா, அது வந்து ஹுப்பா லவ், அதை உன் மீது ஆழமான அந்த பற்றுதலை எனக்கு தா. ஹுப்ப மை யுஹிப்புக்க, உன்னை யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்கள் மீது எனக்கு விருப்பத்தை தா. வஹுப்ப அமலின் யுகர்ரிபுனி இலா ஹுப்பிக், உண்ட அன்பின் பால் உன்னோட உன்னோட அன்பின் பால் நெருக்கி வைக்கக்கூடிய எல்லா அமல்கள் எல்லா செயல்பாடுகளையும் விரும்பக்கூடிய நிலைமை எனக்கு தா. வஜல் ஹுப்பக அஹப்ப இலைய மின் நஃப்சி வஅஹ்லி வல் மாஇல் பாரித், உன்னை விரும்புகிறது உன்னோட அந்த அட்டாச்சாக இருக்கிறதுன்றதை நான் என்ன விரும்புகிறத விட, என் குடும்பத்தை நான் விரும்புகிறத விட, ஒரு குளிர்ந்த தண்ணியை நான் விரும்புகிறத விட கூடுதலானதாக உண்ட விருப்பத்தை எனக்கு என் உள்ளத்துக்கு ஆக்கித்தாண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க. எனவே அல்லாஹ் விரும்புறதுன்றது ஒரு நேச்சுரலான ஒரு அட்டாச்மெண்ட்டாக வரணும். அல்லாஹ்வுக்காக வாழ்கிறது, அவனோட தீனை படிக்கிறது, அல்லாஹ்வோட மார்க்கம் மேலோங்கிறதுக்காக பாடுபடுறது என்றதும் அல்லாஹ்வோட அடிமைகளாக இருக்கிறது என்ற அந்த விஷயம் என்றதோடு சம்பந்தப்படுது என்றதை விளங்கி கொள்றதனூடாக உலகத்தில் எங்களோட பணி பற்றி பேசும்போது எங்களோட பணியில் ஒன்றாக வரும் அல்லாஹ்வோட மார்க்கத்துக்காக பாடுபடுறதும் வருவது எந்த வகையிலன்னா நாங்கள்லாம் அல்லாஹ்வுக்கு லோயலானவங்க, அல்லாஹ்வோட விசுவாசிகள். அப்போ நாங்கள் பார்ப்போம், நாங்கள் ஒருத்தரை சொல்லுவோம் என்றால் இதை கொஞ்சம் சொல்லிக்கொள்ளணும்னு நினைக்கிறேன். அல்லாஹ் தாலா சொல்கிறான், கூனு ரப்பானியின் என்று ஒரு இடத்துல சொல்கிறான். என்னண்டா நீங்கள் ரப்பானியுண்ட என்ன ரப்புனண்டா இறைவன். ஒன்று சொல்கிற ஜுஜாஜுனண்டா கண்ணாடின்னு வைங்களேன், ஜுஜாஜியுண்டா கண்ணாடியில் ஆளான, கலமுன் ஜுஜாஜியுன் கண்ணாடியில் ஆளான பேனை என்று சொல்கிறது. அது மாதிரி ரப்புனண்டா ரப்பானியுனண்டா அதாவது ரப்புக்குரிய, அதாவது ரப்போட இணைஞ்ச மனிதர்கள், அந்த இறைவனின் ஆட்களாக ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கூனு ரப்பானியின், நீங்கள் இறைவனின் ஆட்களாக ஆகிவிடுங்கள் என்று. அப்போ உலகத்தில் எங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்லுவோம் இவர் வந்து இவர் டால் என்று சொல்லுவோம். ஒரு அரசியல்வாதியை சொல்லி இவர் டால்ன்னு சொல்லுவோம். அப்படி இவட குறிப்பிட்ட அரசியல்வாதியிட ஆள் என்றால் அவர் எப்படி இருப்பார்? அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிக்கு மிக விசுவாசமான ஆளாக இருப்பார். எல்லா அந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு எதிராக வாதிடுவார். அவங்களையெல்லாம் எலிமினேட் பண்ணுறது, அவங்க அப்படியான அவங்கள கன்வின்ஸ் பண்ண பார்ப்பார், அவங்களெல்லாம் எதிரியாக கொள்ளுவார். இப்படித்தான் அதுதான் சொல்லுவோம், இவர் குறிப்பிட்ட அரசியல்வாதிட ஆளுண்டா. அப்போ எங்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்கிறான், கூனு ரப்பா நீயின், நீங்கள் அல்லாட ஆளாக இருங்கன்னு சொல்கிறான் அல்லாஹ் தாலா, இறைவனின் ஆட்களாக இருங்கன்னு. அப்போ நாங்கள்லாம் வந்து முஸ்லீம் என்றவன் அல்லாட ஆட்கள். அப்போ அல்லாட ஆட்கள் என்றா என்ன? அல்லாஹ்க்குரிய, அதாவது அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் எதெல்லாம் விரும்புவானோ அதெல்லாம் நாங்கள் விரும்புவோம், எதெல்லாம் வெறுப்பானோ அதெல்லாம் நாங்கள் வெறுப்போம். அல்லாஹ் தாலா இந்த பூமியில் எதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்ப்பானோ அதெல்லாம் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது தான் எங்களோட வேலையாக இருக்கும். அல்லாஹ்க்கு விருப்பத்துக்குரிய ஆட்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எங்களுக்கும் விருப்பத்துக்குரிய ஆட்கள் என்று அல்லாட அதே அந்த ட்ரக்கில் அல்லாஹ்வுக்காக வாழ்கிற மனிதர்களாக நீங்கள் மாறிடுங்க என்றது தான் அது. எனவே இதில் எல்லாம் இந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது பூமியில் ஒரு மனிதன்ட செயல்பாடு, அவன்ட நோக்கு போக்கு எப்படி இருக்கணும் என்றது இதுகள் இருந்தெல்லாம் எங்களோட அந்த பணி ஏன் பற்றி நாங்கள் தெரிய வர்றோம் என்றதை நான் சொல்லிக்கொள்கிறேன். வாஹ்ரதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.